வாங்கிய கடனை கொடுக்க போறீங்களா? இந்த நாளில் கொண்டு போய் கொடுங்க. திருப்பி கடனே வாங்க மாட்டீங்க. எப்போதும் வாழ்வில் முன்னேற்றம்தான். கடன் இல்லாத வாழ்க்கை என்பது ஒரு சிலருக்கே அமையும். அதுவும் அவர்கள் எதன் மீதும் ஆசை வைத்துக் கொள்ளாமல் இருந்தால் கடன் வாங்காமல் தப்பித்து விடலாம். குடும்பம், குழந்தை, சொந்த பந்தம், வீடு, வாகனம் என ஒவ்வொரு விஷயத்திற்கும் நம் மாத சம்பளமோ அல்லது வியாபாரத்தில் இருந்து வரும் பணமோ போதாமல் பிறரிடம் கடன் வாங்கி அந்த செலவுகளை சமன் செய்து பின்னர் சிறுக சிறுக வட்டியுடன் திருப்பி வருவோம். கடன் பெறும்போது இருக்கும் சந்தோஷம், அதனை கொடுக்கும் போது மனம் நொந்துதான் அந்த கடனை அடைத்து வருவோம். பொதுவாக கடன், நோய் போன்ற துன்பங்கள் முற்பிறவி நாம் செய்த கர்ம வினைகளால் ஏற்படும் என்பார்கள். நம்முடைய வினைப்பயன்கள் முழுவதுமாக கழியும் வரை இவைகள் விடாமல் துரத்தி கொண்டேதான் இருக்கும். இந்த கடன் பிரச்சனையில் இருந்து விடுபட சில எளிய வழிகள் உள்ளது. சில குறிப்பிட்ட நாட்களில் வரும் நேரங்களை சரியாக பயன்படுத்தினால் தீராத கடன் பிரச்சனையில் இருந்து விடுபடலாம் என்கிறது ஜோதிட சாஸ்திரங்கள். கடன் சுமை முற்றிலும் குறைய வேண்டும், பிறரிடம் வாங்கிய கடன் சீக்கிரம் அடைக்க வேண்டும், இனி வாழ்நாளில் கடன் வாங்கும் நிலையே நமக்கு ஏற்படக்கூடாது என நினைப்பவர்கள் இந்த குறிப்பிட்ட நாட்களை பயன்படுத்தினால் நிச்சயம் பலன் உண்டு என்கிறார்கள். கடன் வாங்கும் நிலையே வாழ்நாளில் ஏற்படக்கூடாது என நினைப்பவர்கள் இந்த குறிப்பிட்ட நாட்களை தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த நாட்களில் கடனை திருப்பி அடைப்பதால் கடன் பிரச்சனையில் இருந்து விரைவில் மீண்டு வர முடியும். அப்படி எந்த நாளில் எந்த நேரத்தில் கடனை திருப்பி அடைப்பது சிறப்பானது என்பதை தெரிந்து கொள்ளலாம். எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்வதற்கு முன்னும் பின்னும் நம் முன்னோர்கள் நல்ல நேரத்தை தான் முதலில் பார்ப்பார்கள். அது திருமணம் போன்ற சுப காரியங்களுக்கு மட்டுமல்லாமல் கடனை திருப்பி அளிக்கும் போதும் நல்ல நேரத்தை காலத்தை பார்க்க வேண்டும் என சொல்கின்றனர். கடனை திருப்பி செலுத்த போகும்போது எப்படியாவது கடனை அடைத்தால் போதும் என அவசர அவசரமாக கொண்டு போய் கொடுத்து விட்டு வருவோம். அப்படி இல்லாமல் வாங்கிய கடனை திருப்பி கொடுப்பதற்கும் நாள், கிழமை, நேரம் இதெல்லாம் கண்டிப்பாக பார்க்க வேண்டும் என ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. குறிப்பிட்ட கிழமை மற்றும் நேரத்தில் வாங்கிய கடனை திருப்பி கொடுத்தால் மீண்டும் கடன் வாங்கும் நிலையே ஏற்படாது என சொல்லப்படுகிறது. திருமண முகூர்த்தம், பிரம்ம முகூர்த்தம், அபிஜித் முகூர்த்தம், லக்ன நிர்ணய முகூர்த்தம் என பல வகையான முகூர்த்தங்கள் உண்டு என்ற போதிலும் யாருமே அறியப்படாத ஒரு முகூர்த்தம் உள்ளது என்கிறார்கள் ஜோதிடர்கள். இந்த முகூர்த்தம் கடன்களை அடைக்க உகந்த நேரம் என சாஸ்திர விதிகள் சொல்வதாக கூறப்படுகிறது. வாங்கிய கடனை திருப்பிக் கொடுக்க முடியாமல் தவிப்பவர்கள் மைத்திர முகூர்த்த நேரத்தில் வாங்கிய கடன் தொகையில் ஒரு சிறு பகுதியை திருப்பி கொடுத்தால் விரைவில் கடன் திருப்பி கொடுத்து விடலாம். அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னமும் அனுச நட்சத்திரமும் விருச்சக லக்னமும் கூடிய காலத்திற்கு மைத்திர முகூர்த்தம் என்று பெயர். அத்துடன் செவ்வாயின் நட்சத்திரமும் சனிக்கிழமையும் இணைந்த நாளில் மேஷ விருச்சக லக்னத்திலும் கடனை அடைக்கலாம். பொதுவாக ஒரு மாதத்தில் 2 முறை மைத்திர முகூர்த்தம் வரும். அந்த நேரத்தில் கடனை திருப்பி அளித்தால் கடன் திரும்ப வாங்க வேண்டிய சூழல் ஏற்படாது என்கிறார்கள். இது மட்டுமின்றி செவ்வாய் சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷ நாட்களில் கடனை திருப்பி கொடுக்கலாம். சூரிய சந்திர கிரகணம் ஏற்பட்டு விலகும் சமயத்திலும் கடனை திருப்பி தரலாம். இப்படி தரும்போது நிச்சயம் பலன் உண்டு என்கிறார்கள் ஜோதிடர்கள். செவ்வாய்க்கிழமையில் வரும் செவ்வாய் ஓரை நேரத்தில் கடனை திருப்பி தரலாம். சென்ற பிறவியின் தவறுகளால் உருவான நோய் மற்றும் கடனுக்கு ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமி அன்று குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். லட்சுமி நரசிம்மர் வழிபாடு தொடர்ந்து செய்து வந்தால் கைமேல் பலன் கிடைக்கும். மற்ற கிழமைகளில் வரும் மைத்திர முகூர்த்த நேரத்தை விட செவ்வாய்க்கிழமைகளில் வரும் மைத்திர முகூர்த்த நேரம் கடனை திருப்பி அடைக்க மிகவும் ஏற்றது என்றும் கூறப்படுகிறது. வாழ்வில் முன்னேற்றம் அடைந்த நினைத்த காரியங்கள் கைகூட இந்த நேரங்களை தவறாமல் பின்பற்ற வேண்டும்.